Hi, hello, welcome to Sastika Homes. இன்றைக்கி வீடியோவில் T Nagar Velavan Stores வந்து சாரீஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். காட்டன் சாரீஸ் தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் காமிச்சிருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே kanchicotton சாரீ தான் பார்த்துட்ருக்கோம். த்ரெட் டிசைனில் வரக்கூடிய கலெக்ஷனு. சாரீ ஃபுல்லாக செக்கு டிசைனும் அந்த சாரியோட பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் மாதிரி த்ரெட்டில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் 1295 ருபீஸ் வருது. காஞ்சி காட்டனில் இப்போ பார்க்குறது ஒரு லைட் ப்ளூ வித் பிங்க் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே செக்கு டிசைனு, பார்டரில் அந்த த்ரெட் டிசைன் மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. இது முந்தான டிசைன் பார்த்தீங்கன்னா பிங்க்கில் வந்திருக்கு டார்க்காக. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே கூட kanchicotton தான் பார்த்துட்டு இருக்கோம். ரெட்டப்பேட் பார்டர் ஸ்டைல் மாதிரி வந்திருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்டரில் வந்திருக்கு. ஒரு சில சாரீஸ் வந்து பிளைன் வித் பார்டர் வந்திருக்கு. இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 2995லேருந்து 3295 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். காஞ்சி காட்டனில் இப்போ பார்க்கறது ப்ளூ வித் மெரூன் ஷேட் பார்த்துட்ருக்கோம். அந்த பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஷேடு மாதிரி வந்திருக்கு. மெரூனு ஆரஞ்சு இது மாதிரி மல்டி ஷேடில் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக மெரூனில் ரெட்டப்பேட் பார்டர் வந்திருக்கு. பல்லு டிசைன் ஃபுல்லாகவே இக்க ஸ்டைல் மாதிரியும் வந்திருக்கு டிசைன். இந்த சாரீஸ் எல்லாமே காஞ்சி காட்டன்லேயே த்ரெட் டிசைன் சாரீ தான் பார்த்துட்ருக்கோம். 2175லேருந்து 2425 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள சாரீஸு. இப்போ பார்க்கறது ஒரு ஆஷ் வித் பிளாக் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக பிளாக்ல வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே softcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் த்ரெட்டு ஜரி ரெண்டு டிசைன்லேயுமே இருக்குது. அதே மாதிரி பார்டர் பார்டர்லெஸ் ரெண்டு டிசைனில் வச்சுருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் இது 1075 ருபீஸ் வருது. சாஃப்ட் காட்டனில் இப்போ பார்க்கறது டார்க் பிங்க் ஷேட் பார்த்துட்டு இருக்கோம். சாரீ ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கும் பார்டரில் ஜரி டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் வந்திருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாமே chettinad காட்டனில் செக் டிசைன் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு சாரீக்குமே பார்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்திருக்கு. அன்னம் பார்டர், டெம்பிள் பார்டரு, அது மட்டும் இல்லாமல் பிளைன் பார்டர் மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன் 1095 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே chettinad காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியில் 3 to 4 designs வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சாரீக்குமே வந்து அந்த பார்டர் மட்டும் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்திருக்கு. Plain border, long border, zari border, அது மட்டும் இல்லாமல் கெட்டி பார்டர் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் 1225லேருந்து 1355 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸு. அந்த லாங் பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் ரெட்டப்பட்டு ஜரியும், அது மட்டும் இல்லாமல் அதில் மேலே டெம்பிள் பார்டரும் வந்திருக்கு. செக்கு டிசைனும் வந்திருக்கு அந்த லாங் பார்டர் சாரியில் வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன். chettinad காட்டனில் இப்போ பார்க்குறது லாங் பார்டர் சாரீ பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே கொஞ்சம் ப்ளைனாகவும் சின்ன சின்ன புட்டா வந்திருக்கு. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா செக்கு டிசைனும் டெம்பிள் பார்டரும் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு ப்ளைனாக ஆஷில் வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே karishma காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்லேயே ஒரு 2 to 3 designs வச்சுருக்காங்க. எம்ப்ராய்டரி டிசைனு, பல்லக்கு டிசைன் மாதிரி, அது மட்டும் இல்லாமல் பிளைனு வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷனு 895லேருந்து 1325 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸு. karishma காட்டனில் இப்போ பார்க்குற இந்த டிசைன் தான் பல்லக்கு டிசைன் பார்த்துட்ருக்கோம். 1275 ருபீஸ் வருது.
Karishma காட்டனில் இப்போ பார்க்குறது ஒரு டார்க் மெரூன் ஷேட் பார்த்துட்டு இருக்கோம். இது முந்தான டிசைன் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் வந்திருக்கு. அதே மாதிரி அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா பல்லக்கு டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு பிளைனாக வந்திருக்கு. கைக்கு அந்த த்ரெட் எம்ப்ராய்டரி மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஷெல்ஃபில் உள்ள சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குறது chettinad காட்டன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ் 825 ருபீஸ் வருது. chettinad காட்டனில் இப்போ பார்க்குறது சாரீ பாடி டிசைன் ஃபுல்லாக ஜரி லைன்ஸ் மாதிரியும் அந்த முந்தான டிசைன் மட்டும் ஃபேன்சி டிசைன் மாதிரி வந்திருக்கு. வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய கலெக்ஷன். இந்த சாரீஸ் எல்லாமே செமி சில்க் காட்டன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன் 925 ருபீஸ் வருது. செமி சில்க் காட்டனில் இப்போ பார்க்கறது ஒரு சாண்டல் வித் க்ரீன் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக சின்ன சின்ன புட்டா டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக க்ரீனில் வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே kalamkaricotton பார்த்துட்ருக்கோம். கலம்காரி டிசைன்லேயே பார்டரில் ஜரி டிசைன் மாதிரி வந்திருக்கு. வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீஸ் 775 ருபீஸ் வருது. kalamkaricotton இப்போ பார்க்கறது ப்ளூ வித் ஆஷ் ஷேட் பார்த்துட்ருக்கோம். பார்டரில் ஆஷ் கலரில் ஜரி டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு ப்ளைனாக ஆஷில் கைக்கு ஜரி டிசைன் வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே fancycotton தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே வந்து பிரிண்ட் மாதிரி வந்திருக்கு. அந்த ஃப்ளவர் டிசைனு பார்டரில் ஜரி வந்திருக்கு. 725 ருபீஸ் வருது. வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீஸ்.
fancycotton இப்போ பார்க்குறது டார்க் பிங்க் வித் க்ரீன் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே அந்த பிரிண்ட் மாதிரி வந்திருக்கு, ஃப்ளவர் டிசைனு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு ப்ளைனாக க்ரீனில் வந்திருக்கு, கைக்கு ஜரி டிசைன் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே khadicotton பார்த்துட்ருக்கோம். வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீஸு 550 ருபீஸ் வருது. ஃபுல்லாகவே ஃப்ளோரல் பிரிண்டர் மாதிரி தான் வந்திருக்கு சாரீ டிசைன் எல்லா சாரீஸ்க்குமே. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே கூட khadicotton தான் பார்த்துட்ருக்கோம். சாரீ டிசைன் பிளெயினாக வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கு ஒவ்வொரு சாரீஸ்க்குமே வந்து கான்ட்ராஸ்ட்டாக இக்கத் ப்ளவுஸ் வந்திருக்கு. 495 ருபீஸ் வருது. இது காதி காட்டனே பார்த்தீங்கன்னா லைன்ஸ் வந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீஸோட ப்ரைஸும் 495 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே fancycotton தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாகவே ஃப்ளோரல் மாதிரி வந்திருக்கு. பார்டரில் ஜரி டிசைன் வந்திருக்கு. இது எல்லாமே ஆங்கரில் உள்ள கலெக்ஷன்ஸு. நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க. 926 ருபீஸ் வருது. வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீஸ். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே சந்தேரிலேயே fancycotton தாங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு ஃபேன்சி சில்க்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் நல்லா கிளிட்டரிங்காகவும் அதே மாதிரி நல்ல ஃபேன்சியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1495 ருபீஸ் வருது. சந்தேரியில் இப்போ பார்க்குறது ஒரு மல்டி கலர் மாதிரி வந்திருக்கு ஃப்ளோரல் டிசைனில். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக ஆஷில் வந்திருக்கு. சந்தேரியில் இப்போ பார்க்குறது ஒரு ஒயிட் வித் பிளாக் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க டிசைன் வந்திருக்கு. இது சேம் டிசைன் வந்து டார்க்காக பிளாக்ல ப்ளவுஸ்க்கு வந்திருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாமே fancycotton தாங்க பார்த்துட்ருக்கோம். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1225லேருந்து 1425 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள சாரீஸ். இந்த வீடியோவில் பார்த்த காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு முறை ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.